Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனப்பிரச்சினை தீர்வு மார்ச் மாதம் அறிக்கை, இணைந்து செயற்பட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கும் ஜனாதிபதி ரணில். நாட்டில் ஸ்திரமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதும் தற்போது நாடு நிறைவேற்ற வேண்டிய இரண்டு பிரதான பொறுப்புகளாகும். இந்த இரு இலக்குகளை அடைவதிலும் என்னுடன் இணைய வேண்டும் என்று அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கின்றேன். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நேற்று பதுளையில் நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டின் அனைத்து மக்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் அதே வேளையில் நல்லிணக்கம் தொடர்பான தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க எதிர்பார்த்துள்ளேன். எதிர்வரும் மார்ச் மாதம் அது தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவும் எதிர்பார்க்கின்றேன். நாட்டில் இன்று தீர்க்கப்பட வேண்டிய இரு பிரதான பிரச்சனைகள் உள்ளன. நாட்டில் நிலையான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது முதல் விடயமாகும். இரண்டாவது விடயம் நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாகும். ஒரு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல நாட்டில் நல்ல பொருளாதாரம் மற்றும் மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இலங்கையர் என்ற அடையாளம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சிங்கள மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சனைகளுக்கு ஏற்கனவே தீர்வுகளை வழங்கியுள்ளோம். ஏனைய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை வழங்கி வருகின்றோம். ஏனைய இனத்தவர்களின் பிரச்சனைகளிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. போர் நிறைவடைந்த போதும் ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் உள்ளன. அரசு என்ற வகையில் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பொருளாதாரம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தாலும் வலுவான பொருளாதாரம் இல்லை என்றால் மீண்டும் அதே பிரச்சனைகள் தலைதூக்கும். மலையக தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி செயற்பட்டு வருகின்றோம். அவர்களுக்கு காணி, கல்வி மேம்பாடு உள்ளிட்ட உரிமைகளை வழங்க விசேட திட்டங்களை செயற்படுத்தியுள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதிக கஷ்ட பகுதியில் அதிபர் நியமனங்கள், புதிதாக பொறுப்பேற்ற அதிபர்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடு. புதிதாக பொறுப்பேற்ற அதிபர்கள் தாம் அதி கஷ்ட பகுதிகளுக்கு நியமிக்கப்பட்டமையை எதிர்த்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு வழங்கியுள்ளனர். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் நேற்றைய தினம் இந்த முறைப்பாட்டை அவர்கள் வழங்கியுள்ளனர். புதிதாக நியமனம் பெற்றுள்ள அதிபர்களாகிய தமக்கு புள்ளியிடல் முறைமையின் கீழ் அதிகஷ்ட பிரதேசங்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நாம் ஆசிரியர்களாக பல ஆண்டுகள் அதிகஷ்ட பிரதேசங்களில் சேவையாற்றி வந்துள்ளோம். தற்போது போட்டி பரீட்சையில் தோற்றி அதிபர்களாக நியமனம் பெற்றுள்ளோம். அவ்வாறு நியமனம் பெற்ற எம்மை மீள அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கு அதிபராக நியமித்துள்ளமை மூலம் எமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்று அவர்கள் அந்த முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் தொடர்கின்றன டெங்கு உயிரிழப்புகள், நேற்றும் இளைஞன் சாவு. டெங்கு தொற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். அச்சுவேலி தோப்பைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் சாரூரன் என்ற இளைஞரை உயிரிழந்தவராவார். டெங்கு தொற்றுக்குள்ளாகி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த இவர் சிகிச்சை பயனின்றி நேற்று உயிரிழந்தார். கடந்த ஒரு வாரத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு தொற்றால் ஏற்பட்ட மூன்றாவது உயிரிழப்பு இதுவாகும். டெங்கு காய்ச்சல் காரணமாக கடந்த சனிக்கிழமை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீட இறுதியாண்டு மாணவியொருவரும் கடந்த திங்கட்கிழமை பதினோரு மாத ஆண் குழந்தை ஒன்றும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிச்சின்ன டி ஷர்ட் இளைஞனுக்கு பிணை. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் அந்த அமைப்பின் அந்த அமைப்பின் சின்னம் பொறிக்கப்பட்ட டி ஷர்ட் அணிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு சாவகச்சேரி நீதிமன்றம் நேற்று பிணை அனுமதி வழங்கியது. கடந்த மாவீரர் தினத்தன்று இளைஞர் அணிந்திருந்த டி ஷர்ட் தொடர்பாகவே அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இளைஞன் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி தர்மகுலம் சிங்கம் அஞ்சனன் இளைஞரை விடுவிப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அனுமதியை பெறுவதற்கான விண்ணப்பத்தை மன்றில் செய்திருந்தார். இளைஞருக்கு பிணை வழங்குவதற்கு சட்டமா அதிபர் ஆட்சேபனை தெரிவிக்காததை அடுத்து நேற்று நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. விசாரணைகளை அடுத்து நீதிமன்றம் இளைஞருக்கு பிணை அனுமதி வழங்கியது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேர்தல் நடத்தாவிடின் வீதிக்கு இறங்குவோம், மேர்வின் தெரிவிப்பு. தேர்தலை ஒத்திவைப்பதற்கு ஆட்சியாளர்கள் முற்பட்டால் கோத்தபய ராஜபக்சவுக்கு நடந்த கதியை ஆட்சியாளர்களுக்கும் நடக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா. அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என நம்புகின்றோம். அவ்வாறு இல்லாவிட்டால் பத்து லட்சம் பேரை கொழும்பில் களமிறங்குமாறு இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளேன். தேர்தலை நடத்தாமல் இருக்கும் ஏகாதிபத்திய தலைவர்களையும் அவர்களுக்கு உதவுபவர்களையும் கோத்தபாய ராஜபக்சவை போல் நாட்டிலிருந்து வெளியேற்றுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மீண்டும் யுக்திய வேட்டை. போதைப்பொருள் கடத்தக்காரர்களை கைது செய்வதற்காக முன்னெடுக்கப்படும் யுக்திய சுற்றிவளைப்பு நேற்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடு தழுவிய ரீதியில் யுக்திய சுற்றிவளைப்புகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மதுபான சாலை அனுமதி அரசியல் தலையீடு, அவைத்தலைவர் ஆதங்கம். பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை மீறி உடுப்பிட்டி இமயானன் மேற்கு பகுதியில் மதுபான சாலை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த விடயத்தில் அரசியல் சம்பந்தப்பட்டுள்ளது. அது தொடர்பில் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்று வடமாகாண அவைத்தலைவர் சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் மதுபாவனை அதிகரித்துள்ளது என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. புதிதாக மதுபான சாலைகள் அமைக்கப்படக்கூடாது என்பது எனது நிலைப்பாடு. யாழ் மாவட்டத்தில் மேலதிகமாக மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளை வழங்கக்கூடாதென ஏற்கனவே யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் முன்மொழிந்தேன். ஆனால் அது தீர்மானமாக எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையில் அமைதி ஏற்பட அரசியல் தீர்வு மிகவும் அவசியம், சம்பந்தனுடனான சந்திப்பில் நியூசிலாந்து தூதுவர் தெரிவிப்பு. இலங்கையில் அமைதி ஏற்பட மக்கள் சுதந்திரமாக வாழ அரசியல் தீர்வு கட்டாயம் காணப்பட வேண்டும் என இலங்கைக்கான நியூசிலாந்து தூதுவர் மைக்கேல் ஆப்பிள்டன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான நியூசிலாந்து தூதுவர் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனை அவரது கொழும்பு இல்லத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போதே நியூசிலாந்து தூதுவர் மேற்கண்டவாறு கூறினார் என்று சம்பந்தன் எம்பி தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கைக்கான தூதுவர் பதவியிலிருந்து விரைவில் விடைபெறவுள்ள நியூசிலாந்து தூதுவர் மைக்கேல் ஆப்பிள்டன் என்னை சந்தித்தார். இது நல்ல சந்திப்பு. இதன்போது பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் பேசினோம். அதிலும் முக்கியமாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக பேசினோம். இலங்கையில் அமைதியையும் நீதியையும் ஏற்படுத்தும் வகையில் நியாயமான நிலையான அரசியல் தீர்வை காண வேண்டும் என்றும் அப்போதுதான் நாடு முன்னேற்றமடையும் என்றும் அவரிடம் நான் கூறினேன். அதேவேளை சர்வதேச ஒப்பந்தங்கள், சர்வதேச வாக்குறுதிகள் மற்றும் ஐநா தீர்மானங்களை இலங்கை அரசு முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதையும் அவரிடம் நான் தெரிவித்தேன். தமிழ் பேசும் மக்கள் வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மீளிணைக்கப்பட வேண்டும் என்பதையும் அவரிடம் எடுத்துரைத்தேன். இவை தொடர்பில் இலங்கை அரசுக்கு நியூசிலாந்து உள்ளிட்ட அனைத்து வெளிநாடுகளும் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவரிடம் வலியுறுத்தினேன். வடக்கு கிழக்கில் தமிழ் பேசும் மக்கள் எதிர்நோக்கும் நீண்டகால மற்றும் குறுகிய கால பிரச்சனைகள் தொடர்பிலும் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். எனது கருத்துக்களை நியூசிலாந்து தூதுவர் ஏற்றுக்கொண்டார். தமது நாட்டில் தற்போது அமைதியான சூழ்நிலை நிலவுகின்றது என்றும் அங்கு மக்கள் சுதந்திரமாக வாழ்கின்றார்கள் என்றும் கூறிய நியூசிலாந்து தூதுவர் அதே நிலைமை இலங்கையிலும் ஏற்பட வேண்டும் என்று தமது நாட்டு அரசு விரும்புவதாகவும் தெரிவித்தார். இலங்கையில் அமைதி ஏற்பட அரசியல் தீர்வு கட்டாயம் காணப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வடக்கு கிழக்குக்கு தான் நேரில் விஜயம் செய்து பல தரப்பினரையும் சந்தித்து பேசியதாகவும் அவர் என்னிடம் கூறினார். இலங்கைக்கும் இங்கு வாழும் அனைத்தின மக்களுக்கும் நியூசிலாந்து தொடர்ந்தும் உதவும் என்றும் அவர் உறுதியளித்தார் என்று சம்பந்தன் எம்பி குறிப்பிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவின் கரிசனைகளை இலங்கை செவிமடுக்க வேண்டும், இந்திய முன்னாள் வெளிவிவகார இணை அமைச்சர் தெரிவிப்பு. வெளிநாட்டு கப்பல்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வது குறித்த இந்தியாவின் கரிசனைகளை இலங்கை செவிமடுக்க வேண்டும் என இந்தியாவின் முன்னாள் வெளிவிவகார இணையமைச்சர் எம் ஜே அக்பர் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் சீனாவும் உண்மையில் இன்னமும் இராணுவ மோதலில் ஈடுபட்டுள்ளன. எல்லை தகராறு தீர்க்கப்படாததால் இதற்கு இன்னமும் தீர்வு காணப்படவில்லை. ஆகவே நாங்கள் விசேட கரிசனைகளை கொண்டுள்ளோம். இலங்கையில் யுத்தத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இந்தியா புகலிடம் வழங்குவது குறித்த விசேட கரிசனைகளை கொண்டுள்ளது. அதேபோன்று எங்கள் கரிசனைகளை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பரவி வரும் வைரஸ் நோய்கள் வைத்திய ஆலோசனையின்றி மருந்துகளை உள்ளெடுக்க வேண்டாம், சுகாதார திணைக்களம் அறிவுறுத்து. தற்போது பரவி வரும் இன்ஃபுளுன்சா போன்ற வைரஸ் நோய்களுக்கு வைத்திய ஆலோசனையின்றி மருந்துகளை உட்கொள்வதனை தவிர்க்குமாறு சுகாதார திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நீண்ட நாட்களாக காய்ச்சல் காணப்பட்டால் அரச வைத்தியசாலைக்கு சென்று வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறும் களுபோவில போதனா வைத்தியசாலையின் உடலியல் நிபுணர் வைத்தியர் நந்தன திக்மது கூட தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இந்த வைரஸ் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்ஃபுளுன்சா வைரஸ் காற்றில் வேகமாக பரவும் என்பதால் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் முகக்கவசம் அணிந்து சுகாதார ஆலோசனைகளை பின்பற்றுவது அவசியம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஜே என் ஒன்று எனப்படும் கோவிட் மாறுபாடுடன் குழந்தைகளிடையே தற்போது பல சுவாச நோய்கள் பரவி வருவதாகவும் இந்த நாட்களில் இருமல் அல்லது சளி இருந்தால் முகக்கவசங்களை அணியுமாறும் லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரோ எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மீண்டும் அதிகரிக்கப்பட உள்ள எரிபொருள் விலை. எரிபொருள் விலை இம்மாத இறுதியில் அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தமே இதற்கு காரணம் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் எரிபொருளில் புதிதாக பதினெட்டு சதவீத வட் வரி சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் எரிபொருளில் இருந்து எட்டு சதவீத துறைமுக கட்டணங்கள் நீக்கப்பட்டதால் எரிபொருள் விலை பத்து சதவீதம் மட்டுமே அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த விலை திருத்தங்கள் ஜனவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பு இன்னமும் தொடர்கின்றது. கடன் பிடியில் ஐம்பத்தி நாலு வீதமான குடும்பங்கள் உள்ளதாக ஆய்வில் தகவல். குடும்பங்களின் நிதி நிலைமைகளில் பொருளாதார நெருக்கடி கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளமை சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்கள பொருளாதார ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது.
வருமானத்திலும் செலவுகளிலும் பொருளாதார நெருக்கடி கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ள ஆய்வு, இந்த நெருக்கடி குடும்பங்கள் எவ்வாறு நிதியினை கையாள்கின்றன என்பதில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளது. பொருளாதார காரணங்களால் பல குடும்பங்களின் வருமானங்கள் குறைவடைந்துள்ளது. இதன் காரணமாக அவர்கள் தங்களிடமுள்ள பணத்தை செலவிடும் முறையும் மாற்றமடைந்துள்ளது எனவும் சனத்தொகை கணக்கெடுப்பது மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும், தமிழ் வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களின் தெளிவான பதிலை குழப்பவே விலை போன தமிழ் தரப்புகள் திட்டம், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று தமிழர்களின் அரசியல் உரிமையினை ஒற்றையாட்சிக்குள் முடக்குவதற்கு விலை போயுள்ள தமிழ் தரப்புகள் தான் கூறி வருகின்றன. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது என்ற ஒரே ஒரு தெரிவுதான் இருக்கின்றது. அந்த முடிவில் தான் தமிழ் மக்களும் இருக்கின்றனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கதையொன்றும் தமிழ் அரசியலில் ஒரு சிலரால் பரப்பப்படுகின்றது. அந்த விடயம் தொடர்பாக ஒரு சில தரப்புகள் பெயர்களை கூட முன்மொழிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சி வி விக்னேஸ்வரன் அனைத்து கட்சிகளும் இணங்கினால் தான் ஒரு வேட்பாளராக வர தயார் என்று தனது பெயரை தானாகவே வந்து முன்மொழிந்திருக்கின்றார். ஏனையவர்கள் ஒரு வேட்பாளர் கட்டாயம் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். இன்னும் ஒரு அணி மனோ கணேசனை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இந்த பின்னணியில் ஊடகங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய நிலைப்பாட்டை கேட்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் இது தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை பகிரங்கப்படுத்த விரும்புகின்றோம். முதலாவதாக, இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெல்லக்கூடிய தரப்பு சிங்கள தரப்பு. அதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்காது. அந்த சிங்கள தரப்பு யாராக இருந்தாலும் கடந்த காலங்களில் தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட விடயமாக, பொறுப்பு கூறல் சம்பந்தப்பட்ட விடயமாக, ஏன் தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அல்லது பாதுகாப்பு சம்பந்தமின்மை தொடர்பான இன்று இருந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஊடாக வரக்கூடிய மோசமான நிலையாக, அரசியல் கைதிகளுடைய நிலையாக, எங்களுடைய சொந்த காணிகளை பறிக்கின்ற விடயங்களாக தாயகத்தில் தொடர்ச்சியாக சிங்களமயப்படுத்தப்படுகின்ற வேலை திட்டங்களாக இருக்கலாம்.
இது அனைத்தும் சம்பந்தமாக அந்த சிங்கள தரப்பினரால் நிறுத்தக்கூடிய அனைத்து தரப்புகளும் தமிழ் மக்களின் பக்கமாக இருந்தது கிடையாது. தீர்வு சம்பந்தப்பட்ட விடயத்தில் அனைவரும் ஒற்றையாட்சியை வலியுறுத்துகின்ற நிலைப்பாட்டிலேயே தொடர்ச்சியாக இருக்கின்றனர். இவ்வாறான ஒரு சூழலில் தமிழ் மக்களுடைய வாக்குகள் இந்த தரப்புக்கு போக முடியாது என்கின்ற ஒரு முடிவில் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள் என்பது மிக தெளிவு. சிங்கள தரப்பில் இனிமேலும் தொடர்ச்சியாக வாக்களித்து நாங்கள் ஏமாறக்கூடாது என்கின்ற ஒரு தெளிவான செய்தியை இந்த தேர்தலில் உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்கின்ற உறுதியான நிலைப்பாட்டோடு தமிழ் மக்கள் இருக்கின்றனர். அந்த ஒரு பின்னணியில் தான் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துகின்ற கதை ஒன்று திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய உண்மையான நோக்கத்தினை நான் தெளிவாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதில் ஒரு சிலர் மிக தெளிவாக வெளிப்படையாகவும் கூறியிருக்கின்றனர். ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தினால் முதல் வட்டத்தில் ஒரு சிங்கள வேட்பாளர் தேர்தலில் வெல்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். இரண்டாம் வாக்கெடுப்பில் வேட்பாளர் தெரிவு செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர்கள் பேரம் பேசுவதற்கு முன் வருவர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கிற்கான ரயில் சேவைகள் ஆறு மாதங்களுக்கு நிறுத்தப்படும். ஜனவரி ஏழாம் தேதி திருத்த வேலைகள் ஆரம்பம். வடக்கிற்கான ரயில் சேவைகள் ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஆறு மாதத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சேவை இடைநிறுத்தம் தொடர்பில் திணைக்களம் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு ரயில் மார்க்கத்தை நவீனமயமாக்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஜனவரி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே மகவ தொடக்கம் அனுராதபுரம் வரையான வடக்கு ரயில் மார்க்கம் ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஆறு மாத காலத்திற்கு மூடப்படும் என அதன் பிரதி முகாமையாளர் என் ஜே இந்தி பலகையை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எதிர்க்கட்சிக்கு வரவுள்ள மொட்டு எம்பிக்கள் பாராளுமன்றம் கலைக்கப்படுமா? ஜனவரி மாதம் ஆரம்பமாக உள்ள பாராளுமன்ற அமர்வின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியில் அமரவுள்ளதாகவும் அவ்வாறு இடம்பெறுமாயின் அரசாங்கம் பெரும்பான்மை இழந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர், பன்னெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியில் அமரும் பட்சத்தில் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இல்லாமல் போகும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றம் கூட உள்ளது. பாராளுமன்றம் ஆரம்பமானதன் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியில் அமரவுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. அவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் அரசாங்கம் தனது பெரும்பான்மையை இழக்கும். பெரும்பான்மை அற்றுப்போகும் பட்சத்தில் ஜனாதிபதிக்கு இரண்டு வழிகள் மாத்திரமே இருக்கின்றன.
கடந்த பொதுத் தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து அரசாங்கம் ஒன்றை அமைக்க முடியும். அவ்வாறு இல்லையெனில் தேர்தலுக்கு செல்ல முடியும். பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் பாராளுமன்றமும் கலைக்கப்பட வேண்டும். இவ்வாறான நிலையில் அடுத்த வருடம் என்ன நடக்கும் என்று தெரியாது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் என எந்த தேர்தல் நடத்தப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு தேர்தலுக்கு தயாராகவே இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிங்கள வேட்பாளர்களுக்கு தமிழரின் வாக்கள் தேவையா? பேச்சுக்கு வருமாறு சுரேஷ் அழைப்பு. தமிழரின் வாக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு தேவைப்படும் இடத்து தமிழ் தரப்புடன் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய களம் ஒன்றை உருவாக்க வேண்டிய கால தேவையின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென முடிவெடுத்துள்ளதாக இபிஆர்எல்எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது வீட்டில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு வலியுறுத்திய அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஜனாதிபதி மற்றும் தேர்தல் ஆணையாளரினாலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் தென்னிலங்கையில் இருந்து வந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்து வந்த போதிலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எவரும் ஆக்கபூர்வமான நடவடிக்கை எதனையும் எடுக்கவில்லை என்பதுதான் வரலாறாக இருக்கின்றது. கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக தெரிவாகியிருந்தவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விடயத்தில் முன்னுரிமை கொடுத்து தீர்வு காணப்பட்டிருக்குமாக இருந்தால் நாட்டுக்கு இன்று பாரிய பொருளாதார நெருக்கடி கூட ஏற்பட்டிருக்காது, தவிர்க்கப்பட்டிருக்கலாம். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்காது தமிழ் மக்களுக்கு எதிராக பாரிய யுத்தம் தொடுக்கப்பட்டிருந்தது. தற்போது கூட அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது திட்டத்தை நிறைவேற்றுவதாக பேச்சுவார்த்தைகளை நடத்திய ஜனாதிபதி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் வரும் ஒரு வருடத்திற்குள் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதை பற்றி ஆராயலாம் என தற்போது கூறியுள்ளார். இனப்பிரச்சினை தொடர்பாக இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் தான் பேசுவோம் என்பதே இதன் அர்த்தமாகும். குறைந்தபட்சம் பதிமூன்றாவது திருத்தத்தையாவது நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்காது எல்லாவற்றையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை ஒத்திவைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த லட்சணத்தில் இவர்களுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் என்னத்தை சாதிக்கப் போகின்றோம் என்ற கேள்வி எழுகின்றது. நாங்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகின்ற சமுதாயமாக இருக்க விரும்பவில்லை. இந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் தரப்பும் சேர்ந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதன் ஊடாக சிங்கள தரப்பின் ஜனாதிபதி வேட்பாளர்களை தமிழ் தரப்புடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு வர வைக்க முடியும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவுக்கு வந்துள்ளது. வடகிழக்கில் ஏறத்தாழ ஐந்தாறு லட்சம் தமிழ் வாக்காளர்கள் உள்ளனர். ஆகவே இந்த தமிழ் வாக்கள் சிங்கள வேட்பாளருக்கு தேவைப்படும் இடத்து தமிழ் தரப்புடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய களம் ஒன்றை உருவாக்க வேண்டிய காலத்தின் தேவையின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென முடிவெடுத்துள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உருளைக்கிழங்கு விதைகளில் தொற்று, கொழும்பிலிருந்து வந்த விசேட குழு. யாழ்ப்பாணம் குப்புலானில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள உருளைக்கிழங்கு விதைகள் தொற்றுக்குள்ளானமை தொடர்பாக ஆராய கொழும்பிலிருந்து விசேட குழு ஒன்று விஜயம் செய்தது. விவசாய அமைச்சு மற்றும் நவீன விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் உயரதிகாரிகள் குறித்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர். உலக வங்கியின் நவீன விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மானிய அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் கிடைத்த இருபத்தொரு மெட்ரிக் டன் உருளைக்கிழங்கு விதைகள் குப்புலானில் அண்மையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தது. ஆஸ்திரேலியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட குறித்த விதை உருளைக்கிழங்குகள் பெக்டோபெக்டீரியம் கெரோபெக்டோஃபோம் எனப்படும் பாக்டீரியா தாக்கத்துக்குள்ளாமையினால் பழுதடைந்திருந்தது. இது தொடர்பில் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி கண்டறியப்பட்டது. குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் இருபத்தொரு மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்குகளையும் பயன்படுத்த முடியாத நிர்பந்தம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள விதை உருளைக்கிழங்கு தொடர்பாக ஆராய கொழும்பிலிருந்து விசேட குழு ஒன்று விஜயம் செய்து பார்வையிட்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகை அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.